ஸோ ஃபர்ஸ்ட் டவுட்டுக்கு நான் உங்களுக்கு கிளியராக ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். ரியல் எஸ்டேட் நான் ட்ரிபிள் ஆர் ஹவுசிங் டெவலப்பர்ஸ் கிட்ட வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் லாஸ்ட்டாக ஃபியூ வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதில் கண்டினியூஸ் வீடியோஸ் போட்டிருக்கேன். So how they develop the plots, அதை பற்றின ட்ரைனிங் செஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. அங்கே வந்து மோர் தென் 100 லேடிஸ்க்கு மேலே வந்து அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்மளுடைய எல்டர்லி பீப்புள், எல்டர்லி லேடிஸ் வந்து அவங்களுடைய ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம்காக பண்ணுறாங்க. ஸோ அது பார்க்கும்போது இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. நம்ம ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்றதுனால சில வெரிஃபிகேஷன்ஸ் இன் the sense அது எப்படி போகுது, நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்றத நான் கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் ஜாயின் பண்ணேன். அப்போ தான் நான் உங்களுக்கு வந்து அதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொடுக்க முடியும். ஸோ நான் வந்து முதல்ல என்னோடய ப்ராடக்ட்ஸ்லாம் பிஸ்னஸ்லாம் பண்ணுறதுலாம் உங்களுக்கு நிறையவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி இதுவும் வந்து சேஃபர் ஜோன்லேருந்து நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஸோ அதை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோஸ் பார்க்கலன்னா கீழே லிங்க்கில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் கொடுக்குறேன். அந்த வீடியோஸோடைய லிங்க்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். எப்படி how they conduct the programs, how they conduct the trainings, எப்படி லேண்ட் விசிட் போகிறோம், என்ன மாதிரியான கமிஷன்ஸ் வரும் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறேன்.